எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 83வது நாள். வழக்கம்போல காலையில் 3:15 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி விஸ்வாமித்திரரின் தவ வலிமை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு சில வரிகள். சூரிய வம்சத்தில் பிறந்தவர் இஷ்வாகு. சரியாதி மன்னனுக்கு அப்புறம் தன்னுடைய வம்சத்தை உயர்வு பெற பாடுபட்டவர் இவர் தான். இவர் நாரதர்ட்ட கல்வி பயின்றவர். பராசக்தி மேலே ரொம்ப பக்தி அதிகம், தவம் புரிகிறாரு. இவருக்கு 100 புதல்வர்கள். மூத்தவன் தான் விகுஷி. இவர் அஷ்டகாசிரார்த்தம் அப்படிங்கிற வேள்வி செய்யறதுக்காக தன் மகனை காட்டுக்கு அனுப்பி இறைச்சியை கொண்டு வர சொல்லி சொல்கிறாரு. காட்டுக்கு போகிறாரு, வேட்டையாடி இறைச்சியை கொண்டு வராரு. தனக்கு பசி மயக்கம் வருது. அதனால் முயலை வேட்டையாடி அதில் பாதி இறைச்சியை சாப்பிட்டு மீதி தந்தையிட்ட ஒப்படைக்கிறாரு. இந்த இறைச்சியை வசிஷ்டர் குரு கிட்ட கொடுக்குறாரு வேள்வி நடத்துறதுக்கு. வசிஷ்ட முனிவர் பார்த்த உடனே கோபம் கொள்றாரு. இது எச்சில் இறைச்சி அப்படின்றாரு. மன்னன் மகன் மேலே ரொம்ப கோபம் கொண்டு காட்டுக்கு அனுப்பிடுறாரு. அதனால் காட்டுக்கு அனுப்புனதால சசாதனன்ற பேரோட காட்டுலேயே வாழ்கிறாரு. அப்பா இறந்ததுக்கப்புறம் வந்து மன்னனா முடி சுட்டிக்கிட்டு பராசக்தி மேலே ரொம்ப பக்தியாக இருக்கிறாரு. நல்லபடியாக வேள்வி நடத்துகிறாரு, புகழ அடைகிறாரு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடக்குது. தேவர்கள் தோல்வி அடைஞ்சிடுறாங்க ஒரு முறை. அப்போ விஷ்ணுகிட்ட போய் முறையிடுறாங்க. விஷ்ணு சொல்கிறாரு, சசாதனன்றவன் பூலோகத்தில் இருப்பான், அவன்கிட்ட போய் பாருங்க, அவன் தேவி அருள் பெற்றவன், அவனால் உங்களுக்கு நன்மை உண்டாகும் அப்படிங்கிறாரு. அதன்படி தேவர்கள் எல்லாரும் போய் பார்க்குறாங்க. அவன் சொல்கிறான், இந்திரன் எனக்கு வாகனமாக வந்தால் நான் போர் புரிய தயார், வெற்றி பெற்று தேவர்களுக்கு நன்மை உண்டாக்குவேன் அப்படின்றான். அதுக்கப்புறம் இந்திரன் தயக்கம் பெற்றாலும் விஷ்ணுவோட ஆலோசனையின் பேரால் ரிஷப வாகனமாக வந்து போரில் போய் எல்லாரும் வெற்றி பெறுறாங்க. இப்போ இதனால் தேவர்களுக்கு உரிய மரியாதையை பெற்றுத்தரான். இந்திரன் வாகனமாக வந்ததால் சிறப்பு பெயர் பெறுறான். இவனுடைய வம்சம்தான் சாவுஸ்தரர்கள். யவுனவாசம் அப்படின்ற மன்னனுக்கு 100 மனைவி, அவங்களுக்கு குழந்தை இல்லை. காட்டுக்கு போய் முனிவர்கள்ட்ட தன்னுடைய குறைய சொல்லி சொல்கிறான். அவங்க எல்லாரும் சேர்ந்து புத்திரமிஷ்டி யாகத்தை செய்கிறாங்க. ஒரு கலசத்தை வச்சு அதில் மந்திரங்கள் வேள்விகள் எல்லாம் செய்கிறாங்க. அன்னைக்கு இரவு மன்னனுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. கலச நீரை எடுத்து அருந்திடுறான். காலையில் வேள்வி நடத்த பார்க்குறாங்க, நீர் இல்லை, குழப்பம் அடைகிறாங்க. மன்னனே உண்மையை சொல்லிடுறான். அப்போ கடவுள் மீது பாரத்தை போட்டுட்டு வேள்வி நடத்தி முடிக்கிறாங்க. மன்னன் கர்ப்பம் அடைகிறான், வயிறு பெருசாகுது. வயிறு பெருசானதும் வலப்பக்கமாக கிழிச்சிக்கிட்டு குழந்தை வெளியில் வருது. சிகிச்சை அளித்து ஒரு வழியாக மன்னனை காப்பாற்றுறாங்க. இப்போ குழந்தைக்கு யார் பால் ஊட்டுறது அப்படின்னு எல்லாம் குழப்பம் வருது. அப்போ இந்திரன் தன்னுடைய சுண்டு விரலை குழந்தையோட வாயில் வைக்கிறாரு. குழந்தை பால் அருந்தி முடிக்குது. குழந்தைக்கு மாந்தாகான்னு பேர் சுட்டுறாங்க. பலசாலியாக இருக்கான், பராசக்தி மேலே ரொம்ப பக்தியாக இருக்கான். பல மன்னர்களை வென்று மன்னாதி மன்னனாக திகழ்கிறான். இப்போ இவனுக்கு இந்திரன் வந்து திரசதஷு அப்படின்னு பேர் சூட்டுறாரு. இவன் வழி வந்தவன் தான் அருணன். அவருடைய பையன் தான் சத்தியவிரதன். இவன் காம வெட்கை அதிகம் உள்ளவனாக இருக்கான். ஒரு திருமணத்துக்கு போகிறான். மணப்பெண் மேலே இவனுக்கு ஆசை வந்து பலவந்தமாக தூக்கிக்கிட்டு போயிடுறான். பிராமணர்களால் ஒன்றும் செய்ய முடியல. மன்னர்கள்ட்ட போய் முறையிடுறாரு. உடனே மகனை காட்டுக்கு அனுப்பிடுறாரு. குலகுரு வசிஷ்டர் தன் பக்கம் பேசுவார்னு பையன் பார்க்குறாரு. ஆனால் அவர் அமைதியாக இருக்கார். மகனை விரட்டாதீர்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா தனக்கு இந்த கதி நேர்ந்திருக்காதே அப்படின்னு சொல்லி அப்பா மேலே உள்ள கோபத்தை விட குரு மேலே அதிக கோவப்படுறான். இப்போ அப்பா மீண்டும் புத்திர பாக்கியம் பெற வேண்டி காட்டுக்கு தவம் இருக்க போகிறாரு. மகனை 12 ஆண்டுகள் காட்டுக்கு அனுப்புனதால பஞ்சம் நிலவுது. அந்த நாட்டில் மழையே இல்லை. அயோத்தியில் ரொம்ப பஞ்சமாக இருக்குது. இந்த நேரம் விஸ்வாமித்திரர் தவம் இருக்கிறதுக்கு கௌசிக நதிக்கு போகிறாரு. மனைவி மக்களை விட்டுட்டு போகிறாரு. பஞ்சத்தால் ரெண்டு பேரும் தவிக்கிறாங்க. மகனை அதில் ஒரு மகனை விட்டு மற்றவங்களை காப்பாற்றலாமே அப்படின்னு சொல்லி விற்கிறதுக்கு முயல்றாங்க. அந்த அந்த பையன் அழுகுறான். இது வந்து அந்த சத்தியவிரதனுக்கு தெரியுது. உங்களுக்கு நான் உதவுறேன் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் குடும்பத்துக்கு உதவுறான். இப்போ காய் மாமிசம் எல்லாத்தையும் அருகில் இருக்கிற ஒரு மரத்தடியில் கட்டி விட்டுருவான். அவங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. இது தொடர்ந்து நடக்குது. ஒரு நாள் மிருகமே கிடைக்கல. அலையிறான், எங்கே பார்த்தாலும் அலையிறான். வசிஷ்டரோட ஆசிரமம் அங்கே தெரியுது. அங்கே ஒரு பசுமாடு கட்டியிருக்கு. அதை திருடிட்டு போய் அதில் ஒரு பகுதி இறைச்சியை தனக்கு வச்சுக்கிட்டு பெரும்பகுதி இறைச்சியை விஸ்வாமித்திரர் குடும்பத்துக்கு கொடுத்துட்றான். எல்லாரும் அது பசுவோட இறைச்சின்னு தெரியாமல் சாப்பிட்டுறாங்க. இப்போ வசிஷ்டருக்கு உண்மை தெரியுது, கோபப்படுறாரு. மூர்க்கனே, நீ 3 கொம்பு உள்ள பிசாசு போல திரிசங்கா திரிவ, கோர உருவத்தை பெறுவ அப்படின்னு சொல்லி சாபத்தை விடுறாரு. இப்போ வசிஷ்டர் சீடர் வந்து தேவி மந்திரத்தை உபதேசம் பெறுறான். அதை உச்சரிச்சுக்கிட்டே காட்டில் திரியிறான். பிசாசு உருவம் வெறுப்பாக இருக்குது, இறந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீ மூட்டி அதில் விழ போகிறான். பராசக்தி வானில தோன்றி பிரகாசமான எதிர்காலம் உனக்கு இருக்குது, தந்தை வயதாகி விட்டதால் உனக்கு பட்டாபிஷேகம் நடத்த போகிறாரு, அதனால் நீ வருந்தாதே அப்படின்னு சொல்லிட்டு மறையிறாங்க. உன்னை அழைக்கிறதுக்கு ஆள் வருவாங்க, தயாராக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த நம்பிக்கையில் புத்துணர்ச்சியோட இருக்கான். தன்னுடைய பழைய உருவம் மாதிரி புது உருவத்தை பெறுறான். தேவியை தியானிச்சுக்கிட்டு இருக்கான். நாரதர் அங்கே அயோத்திக்கு போய் மகனோட நிலைமையை சொல்கிறாரு. மகன் வேதனை அடையிறத சொல்கிறாரு. மன்னன் இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு உடனே மகனை அழைச்சிட்டு வர்றதுக்கு ஆள் அனுப்புகிறாரு. அழைச்சிட்டு வந்து மன்னனா முடிசூட்டிட்டு தான் தவம் இருக்கிறதுக்காக காட்டுக்கு போயிடுறாரு. இப்போ திரிசங்கு நீதி தவறாமல் ஆட்சி நடத்துகிறான். பராசக்தியோட வேள்வியை நடத்துகிறான். இதனால் இவனுக்கு பையன் பிறக்கிறான் ஹரிச்சந்திரன். தக்க வயதில் பட்டாபிஷேகத்தை பண்ணிட்டு குலகுரு வசிஷ்டர்கிட்ட வேள்வி நடத்துங்க, இந்த உடலோட நான் சொர்க்கலோகம் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். நீ இப்படி நடத்த முடியாது, நீ இறந்ததுக்கு அப்புறமா தான் சொர்க்கலோகம் போக முடியும், அதற்கு வேணால் வேள்வி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னன் கோபப்படுறாரு. அதனால் குரு சாபம் கொடுத்துட்றாரு. நீ இந்த பிறவியும் சரி அடுத்த பிறவியிலையும் சொர்க்கலோகமே அடைய மாட்ட, நீ உன் உருவம் மாறும், உன் உடம்புல மாமிச வாடை வரும், நீ கந்த விகாரமான தோற்றத்தோட இருப்ப அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. உடனே இது ரொம்ப அவமானமாக இருக்குது. மாமிச வாடையோட உடம்பு மாறிடுச்சு. அதனால் உடனே காட்டுக்கு போயிடுறாரு. தேவி மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ விஸ்வாமித்திரர் வருறாரு, விவரத்தை அறிகிறாரு. மனைவி மகன்கள் எல்லாரும் விவரம் சொல்கிறாங்க. நன்றி கடன் செலுத்துறதுக்காக அந்த நபரை தேடி அலைகிறாரு. பார்த்து வணங்குறான் பையன். இப்போ சாபத்தை பற்றி விவரமாக சொல்கிறாரு விஸ்வாமித்திரர். கவலைப்படாதே, உன் ஆவலை நான் பூர்த்தி செய்கிறேன். திரிசங்கு மனித உடலோட சொர்க்கலோகம் செல்வதற்கு வேண்டிய வேள்வி புரிய புரோகிதர்களுக்கு அழைப்பு விடுக்கிறாரு. அதை அறிந்த வசிஷ்டர் யாரும் செல்லக்கூடாது என்று புரோகிதர்களை தடுக்கிறாரு. வேள்விக்கு யாருமே வரலை. அதனால் கோபமடைந்த விஸ்வாமித்திரர், யாரும் வராவிட்டால் என்னை என் தவ வலிமையாலேயே உன்னை நான் சொர்க்கலோகத்துக்கு அனுப்பி வைக்க முடியும் பாரு என்று கூறி தன் கையில் இருந்த கமண்டல நீரை எடுத்து, இதுகாரும் நான் புரிந்த காயத்ரி ஜபத்தோட புண்ணியம் அனைத்தையும் உனக்கே அர்ப்பணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு காலம் நான் சம்பாதிச்ச புண்ணியத்தையும் உனக்கே நான் தந்து விடுறேன். நீ இந்த உடலுடனே சொர்க்கலோகம் போவாயாக அப்படின்னு திரிசங்கு மேலே தெளிக்கிறாரு. இப்போ திரிசங்கு நடுங்கிறான். அஞ்சாதே, சொர்க்கலோகம் போவாயாக என்று கையை உயர்த்தி உயர காட்டி தன் தவ வலிமையை பிரயோகிக்கிறாரு. பறவையை போல விண்ணில எழுப்பி தேவலோகத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கான். அவன் வருவதை கண்ட தேவர்கள் இந்திரன்ட்ட போய் முறையிடுறாங்க. தேவேந்திரன் விரைந்து வந்து திரிசங்குவை தடுத்து, சண்டாளனே, நீ சொர்க்கலோகம் வர தகுதியற்றவன், பூலோகத்துக்கே போய்விடு அப்படின்னு துரத்துறாரு. திரிசங்குவால அதற்கு மேலே செல்ல முடியல. பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். அவன் பதறியபடி, முனிவரே, நான் சொர்க்கத்துல இருந்து பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்கேன், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறான். விஸ்வாமித்திரர் பதறியபடி உயர பார்க்கறாரு. திரிசங்கு விண்ணில் வந்து கொண்டிருப்பதை கண்டு, நில் திரிசங்கு, அங்கேயே நில் அப்படின்னு ஒரு கையை நீட்டி உறக்க கூறுறாரு. திரிசங்கவும் அந்த இடத்திலேயே நிற்கிறான். விஸ்வாமித்திரர் இன்னொரு சொர்க்கலோகம் உண்டாக்குறதுக்கான வேள்வியை புரிய ஆரம்பிக்கிறாரு. இந்திரன் அதிர்ச்சி அடைகிறான். இன்னொரு சொர்க்கலோகமா? முனிவரே, நீங்கள் அறியாததா? நான் தீர்மானிச்சிட்டேன் இந்திரா, நீ அனுமதிக்க வேண்டும், இல்லை என்றால் வேறொரு சொர்க்கலோகம் உண்டாக்குவேன் அப்படின்றாரு. இந்திரன் புனித உருவம் கொடுத்து அனுமதி அழைச்சி அழைச்சிட்டு போறாரு. தவ வலிமையால வெற்றி பெறார்.